Hello, praise Lord. நல்லா இருக்கிறீங்களா? இந்த நாளில் கூட சங்கீதம் 71ஆம் அதிகாரத்தில் 6ஆம் வசனத்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். தாவீது சொல்லுகிறார், நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீரே. உம்மையே நான் எப்பொழுதும் துதிப்பேன் என்று ஆண்டவரை பார்த்து ஆண்டவருடைய நாமத்திற்கு நன்றி செலுத்துகிறார். இந்த நாளிலையும் கூட தாயின் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் நம்மை ஆதரித்தார் என்று பார்க்கிறோம். ஆதரிக்கிறது என்னவென்றால், யாருமே இல்லாத இடத்துல ஒருவர் நமக்கு உதவி செய்வார் என்றால் அதுதான், அதுக்கு பெயர் தான் ஆதரவு. எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலையில அனாதை போல் இருந்த நேரத்தில் அதற்கு நமக்கு துணையாக இருக்கிறவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். அது நம்முடைய தாயின் கர்ப்பத்தில் யாருமே கூட இருக்க மாட்டாங்க, தகப்பன் கூட இருக்க மாட்டாங்க, தாய் நம்ம வயிற்றில் சுமந்து கொண்டிருப்பாங்க. ஆனாலும் அந்த நம்ம தாயின் வயிற்றில் இருக்கும்போது நமக்கு யாரும் தம்பி அழுகுது அப்படின்னு சொல்லி, குழந்தை அழுகுதுன்னு சொல்லி யாரும் நம்மை தொடவும் முடியாது, அணுகவும் முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்கு நாம் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்கிறோம்ன்று அவங்களுக்கே தெரியாது. ஆனாலும் அந்த சூழ்நிலையிலேயும் ஆண்டவர் நம்மை ஆதரித்திருக்கிறார். அந்த அனாதையை போல் கருவறையிலே இருக்கும்போது நமக்கு ஆதரித்த தேவன் இனிமேலும் நம்மை வெளியே, அதே போல தாயின் கர்ப்பத்திலிருந்து என்னை எடுத்தவர் நீரே என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறார். நாம் எந்த அளவுக்கு ஆண்டவர் நம்மை சுகத்தோடு பலத்தோடு தாயின் கர்ப்பத்திலிருந்து பிரசவிக்க பண்ணி இந்த நாள் வரைக்கும், நம்முடைய முதிர் வயது வரைக்கும் ஆண்டவர் தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் நம்மை எப்படி தாயின் கர்ப்பத்திலே உற்பத்தியானது முதல் ஆதரித்து நம்மை வெளியே கொண்டு வந்தவர், சுகத்தோடு பலத்தோடு கொண்டு வந்து இதுவரைக்கும் நம்மை காப்பாற்றி கரை சேர்த்தி கொண்டு வந்து கொண்டிருக்கிற தேவன் இனிமேல் நம்மை காப்பாற்றுவார். நம்மை கரை சேர்த்த அவருடைய ராஜ்யத்திற்கு கொண்டு போக வரைக்கும் நம்மை கைவிடாத தேவனாய் இருக்கிறேன் என்று சொல்கிறார். அந்த நாளில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, என்னை எப்படி என் தாயின் கர்ப்பத்திலிருந்து உற்பத்தி ஆகும்போது என்னை ஆதரித்து வந்தீரே, உமக்கு நன்றி ஏசப்பா. அதே போல என்னை உயிரோடே வெளியே கொண்டு வந்தீரே, உமக்கு நன்றி ராஜா. அதே போல இதுவரைக்கும் எங்களை சுகத்தோடு பலத்தோடு எத்தனையோ ஆபத்துக்கள், எத்தனையோ விதமான இக்கட்டுகளையும் காணும்படி செய்த என்னை திரும்பவும் என்னை உயிர்ப்பித்தீரே, திரும்பவும் என்னை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணுகிறீரே, அதற்காக உம் நன்றி ராஜா என்று சொல்லுவோம். ஆண்டவர் எத்தனையோ ஆபத்துகளை நாம் கடந்து வந்திருக்கிறோம். எத்தனையோ விதமான விபத்துகளை, எத்தனையோ விதமான சோதனைகளை கடந்து வர ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். ஆனாலும் அவைகள் ஒன்றும் நம்மை மேற்கொள்ளவில்லை. அவைகளை மிதித்து மேற்கொள்ள ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அதற்காக நாம் நன்றி சொல்லுவோம். அந்த இதுவரைக்கும் நம்மை காத்த தேவன் இனிமேலும் நம்மை பாதுகாத்து வழிநடத்த, ஆதரித்து வழிநடத்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நன்றி சொல்லுவோம். வயதுள்ளவர்களாக இருந்தால் வயதான காலத்தில் என்னை தள்ளிவிடாதேயும், என்னுடைய பலன் ஒடுங்கும் போது என்னை கைவிடாதேயும் என்று நாம் சொல்லுவோம். கர்த்தர் இதுவரைக்கும் ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்த தேவன் இனிமேலும் ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே நன்றி சொல்லுவோம், பிரார்த்தனை செய்வோம். எங்களை அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் இம்மட்டும் எங்களை சுகபலத்தோடு பாதுகாத்து வழிநடத்தின தேவன் இனிமேலும் சுகத்தையும் பலத்தையும் ஆரோக்கியத்தை கொடுப்பீராக ராஜா. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுவீராக. பலன் இல்லாதவர்களுக்கு பலனை கொடுப்பீராக. சுகம் இல்லாதவர்களுக்கு சுகத்தை கொடுப்பீராக ராஜா. எப்படி ஆண்டவரே தாயின் கர்ப்பத்தில் இருந்தபோது எங்களை ஆதரித்தீரோ, இதுவரைக்கும் ஆண்டவரே காப்பாற்றி வழிநடத்தின தேவன் இனிமேலும் எங்களை ஆதரிப்பீராக. எங்களை சுமந்து தாங்கி ஏந்தி ஆண்டவரை தப்புவித்து வழிநடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட இருந்து பெரிய காரியம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமா எங்களுக்கு காப்பாற்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே நம்ம இதுவரைக்கும் தாயின் கர்ப்பத்திலிருந்து இதுவரைக்கும் பாதுகாத்து வழிநடத்தின இனிமேலும் பாதுகாத்து வழிநடத்த அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய ஒரே காரியம், ஆண்டவரை எப்போதும் ஆண்டவரை துதித்துக் கொண்டிருக்க வேண்டும். அது ஆண்டவருக்கு நன்றி சொல்லி அவரை மகிமைப்படுத்தும் போது இப்போ இருக்கிறதை காட்டிலும் இன்னும் அநேக ஆசீர்வாதங்களினாலும் நன்மைகளினாலும் நம்மை நிரப்ப வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே பயப்படாதீங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.